வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு ரொம்ப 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 முக்கியமான நாள். அந்த நாளில் பிரிஞ்சிருக்க கணவன் மனைவி இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது திரும்பவும் ஒன்று சேர்ற வாய்ப்புகள் அதிகமாகுது. அதாவது திருமணமாகி கணவனும் மனைவி ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சிட்டீங்க, ஆனால் இப்போ ஒன்று சேரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கனாலும், இல்லை கணவனும் மனைவியும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஆனால் நாங்கள் அந்யோன்யமாக இல்லை, எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது, குடும்பத்தில் சண்டை வந்துட்டே இருக்குது, சந்தோஷமே இல்லை அப்படின்னாலும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நாளைக்கு நாளில் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைஞ்சு இருக்கும். அப்படி என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே எட்டாம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் காலையில் எட்டு முப்பத்தஞ்சு மணிலிருந்து எட்டு ஐம்பத்தி ஒம்பது மணிக்குள்ள நடக்க இருக்கு. இந்த நேரத்தில் இந்த திருக்கல்யாண வைபவத்தை நீங்கள் தொலைக்காட்சியில் நேரடியாக, அதாவது லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதை வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அந்த திருக்கல்யாணத்தை கண்டிப்பாக பாருங்கள். அது அவ்வளோ நல்லது, அவ்வளோ ஒரு விசேஷமான விஷயம். அதை தவிர்க்காமல் பார்த்துடுங்க. அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை நாளைக்கு நாளில் நீங்கள் செய்யும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே இருக்க பிரச்சனைகள், மன கஷ்டம், என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதுவாக இருந்தாலும் அது கூடிய சீக்கிரத்தில் சரியாகி ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாகும். கல்யாணத்தை பார்த்ததுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெற்றிலை மட்டும்தான். வெற்றிலையை எடுத்து அதில் கணவன் மனைவியோட பெயரை எழுதணும். அதாவது கணவன் இந்த பரிகாரத்தை செய்யறதா இருந்தாலும் சரி, மனைவி செய்யறதா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரோட பெயரையும் அந்த வெற்றிலையில ஒன்றா எழுதணும். மேலே கீழே அப்படி இல்லாமல் கணவனோட பெயர் முதல்லையும் அடுத்து அப்படியே பக்கத்துலேயே மனைவியோட பெயரையும் எழுதணும். எந்த பென் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, எந்த கலர் பேனா வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதில் முக்கியம் வெற்றிலையில் உங்கள் ரெண்டு பேரோட பெயரும் ஒன்றா சேர்ந்து இருக்கணும். இது போல் எழுதிட்டு அந்த வெற்றிலையை அப்படியே சுருட்டி பூஜை அறைக்கு முன்னாடி உட்காந்து உங்களோட உள்ளங்கை இருக்கு இல்லையா, அந்த உள்ளங்கையில் வெற்றிலையை வச்சு ரெண்டு கைகளையும் மூடிட்டு மனசார அந்த மீனாட்சி அம்மனை மனசார வேண்டிக்கோங்க. எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்க பிரச்சனைகள் தீரணும், நாங்கள் ஒன்றா இருக்கணும், வாழ்நாள் முழுசுமே எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், நாங்கள் ஒன்றா பயணம் செய்யணும். அதுபோல் உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ, உங்களுடைய ரிலேஷன்ஷிப், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையே இருக்க ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது, உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தோஷங்கள் வேணும், எங்களோட மன கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனாட்சி அம்மா கிட்ட மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு மீனாட்சி அம்மனுடைய திருவுருவ படத்துக்கு கீழவே, பூஜை அறையில் மீனாட்சி அம்மனோட திருவுருவ படத்துக்கு கீழே அந்த வெற்றிலையை நீங்கள் வச்சிடணும். வச்சதுக்கு அப்புறம் மூணு நாள் கழித்து அந்த வெற்றிலையை நீங்கள் அப்புறப்படுத்தணும். அது வரைக்கும் பூஜை அறையிலேயே தான் அந்த வெற்றிலை இருக்கணும். மூணு நாளுக்கு அப்புறம் நீங்கள் கால்படாத இடத்துல அந்த வெற்றிலையை எடுத்து போட்டுடலாம். ஆனால் இந்த பரிகாரத்தில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் மனசார நினைக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும், இத்தனை காலமாக நாங்கள் பிரிஞ்சிருந்து போதும், இனிமே நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார ஆழ் மனசில் ஒன்று சேரணுன்ற எண்ணத்தை ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வரணும். நாம நாங்கள் என்ன செஞ்சாலும் ஒன்று சேரவே மாட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை இல்லை எந்த பரிகாரத்தை செய்யறதுனாலும் நமக்கு பலனே கிடைக்க போகிறதில்ல. அதனால் முழு மனசோட முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கணவனும் மனைவியும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கோம், வேறு வேறு இடத்துல இருக்கவங்க மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்றது இல்லை. ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஆனால் சண்டை அடிக்கடி எங்களுக்குள்ளே சண்டை வந்துகிட்டே இருக்குது, எங்கள் எங்களுக்குள்ளே இருக்க சண்டைகள்லாம் சரியாகணும், நாங்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே போல் கணவனும் செய்யலாம், மனைவியும் செய்யலாம். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நாளைக்கு நாளில் நீங்கள் செய்யும்போது உங்கள் ரெண்டு, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்க அந்யோன்யம் அதிகப்படும், உங்களுக்குள்ளே இருக்க பிரிவினையும் சரியாகி நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை வாழ்வீங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளைய நாளில் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு மட்டும்தான் செய்யணுமா, அதாவது மே எட்டு மட்டும்தான் செய்யணுமா, நான் பார்க்காம விட்டுட்டேனே என்னால் செய்ய முடியாதா அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தப்பட வேணாம். நல்ல நாளில் வெள்ளிக்கிழமை நீங்கள் சாமி கும்பிடும்போது மனசார இந்த பிரார்த்தனையை அந்த மீனாட்சி அம்மனோட காலடியில் வச்சுட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும்.